வணக்கம் எதிர்வரும் ஒரு சில நாட்களிலே ஐநா மனித உரிமை ஆணையாளர் உடைய இலங்கை விஜயத்தை முன்னிட்டு செம்மணி பூதகுழி விவகாரம் தொடர்பாகவும் அத்தோடு தமிழருக்கு மறக்கப்படும் நீதி சம்பந்தமாகவும் அவருடைய கவனத்தை இடக்கும் வகையாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒரு மாபெரும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலே அவ்வாறான ஒரு போராட்டம் அடையாளமாக நாங்கள் நாலே தினம் மாலை ஆறு மணிக்கு மட்டக்கிழப்பு கோந்தாச்சி மடம் கோட்டை பிரதேசத்திலே அந்த பாலத்து அருகாமையிலே நாலே தினம் ஆறு மணிக்கு ஒரு போராட்டம் ஒன்றை நாங்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து உணர்வாளர்களும் கலந்து கொள்ள வேணும் என்று பகிரங்கமாக ஒரு அலை கொண்டை விடுக்கின்றேன் இந்த போராட்டமானது நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு தீப்பந்தங்கள் ஏந்தி நாங்கள் ஒன் தாட்சிமிடம் கோட்டைக்கல்லாறு அந்த பாலத்துக்கு அருகாமலே இருந்து ஆரம்பித்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இந்த போராட்டம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மூன்று நாட்களிலேயே நடைபெற இருக்கின்றது நாங்கள் அந்த யாழ் மாவட்டத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற நேரத்திலே அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வரிசேக்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலேயும் இருந்து இந்த விடயத்துக்கான பூர்ணமான ஆதரவும் இந்த விடயத்தை ஆராய வேண்டும் என்று பூர்ணமாக நாங்களும் விரும்புகிறோம் என்ற செய்தியை சொல்லு சொல்றதுக்காக இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம் அந்த வகையிலே இதிலே கட்சி பேதமின்றி எங்களுடைய அனைத்து தமிழ் உணர்வாளர்களும் கலந்து கொள்ளுமாறு கலந்து கொள்ளுமாறு நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக அலைக்கொண்டே விடுகின்றேன் என்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த செம்மணியிலே மட்டுமில்லை கடந்த காலத்திலே கொப்பு தொடுவாயிலேயே கூட அந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த விடயங்களுக்கு எந்த வகையான நீதியும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்றால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே இதேபோல் செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித பூத குடியிற்கு விசாரணைகளுக்கு அந்த நேரத்திலே அமெரிக்கன் இருந்து விச ஒரு விசாரமான ஒரு குழுவினர்களுடைய ஆதரவையும் அந்த நேரத்தில் அரசாங்கம் கேட்டிருந்தது இப்பொழுது எந்த விதமான சர்வதேச மேற்பார்வையும் இல்லாமல் எந்த விதமான அனுபவமுள்ள இந்த விடயம் சம்பந்தமாக ஆழமான அனுபவமுள்ள இந்த தரப்பினரும் இலங்கை அரசாங்கத்தின் அரசாங்கத்தில் இல்லாத நிலையிலேயும் கூட இந்த விசாரணைக்காக சர்வதேச உதவியை நாடுவது இலங்கை அரசாங்கம் தயங்கி நிற்பதற்கான காரணம் என்னென்றதையும் நாங்கள் இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்றால் அண்மையிலே மிராக் ரஹீம் அவருடைய ஒரு அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது இலங்கையிலே அதாவது ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இந்த விடயங்களை பற்றி ஆராயக்கூடிய பொலிஸ் பிரிவாக இருப்பதும் இலங்கையிலே பாதுகாப்பு பிரிவிலே தற்பொழுது நடந்திருக்கும் ஒரு விடயம் தொடர்பாக ஃபொரன்சிக் ரீதியாக ஆராய்வதற்கான அந்த விஞ்ஞான ரீதியான அந்த தேவையான டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்கின்றது ஆனால் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை ஆராய்வதற்கு வருமான அந்த விசேடமான தேவையான வளங்கள் இல்லாட்டி அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இலங்கை அரசுக்கு இல்லை அந்த அறிக்கையிலேயே சொல்லப்பட்டுக்கோங்களேன் அப்போ இந்த மனித பூதபுழியலை விசாரணை செய்வது இலங்கை அரசாங்கத்துக்கு போதிய அளவு அந்த தேவையான டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாத காரணத்தினால் இதுக்கு சர்வதேச உதவியை இலங்கை அரசாங்கம் பெற வேண்டும் அதில் குறிப்பாக அந்த மனித பூதபுறியல்லே கண்டெடுக்கப்பட்ட அந்த ஸ்கெல்டன்ஸை வந்து கூடுதலாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அதாவது உடுக்கொண்டும் கண்டுபிடிக்கப்படவில்லை இது ஒரு பாரிய சந்தேகத்தை தரும் உடைய இந்த விடயத்தை நேர்மையாக இலங்கை அரசாங்கம் விசாரணை செய்து குற்றவாளிகள் கண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை அந்த தான் இந்த விடயம் தொடர்பாக மனித உரிமை ஆணையாளர்களுடைய கவனத்தை இக்கும் வகையாக இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது ஆணையாளரும் அந்த இடத்தை சென்று பார்வையிடுவதற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை என்று விவகார அமைச்சர் விஜயராத் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அந்த வகையினுடைய செம்மணியிலே போராட்டம் செய்தவர்கள் நானும் செம்மணி போராட்டத்திலே கலந்து கொள்வது வருவேன் செம்மனிலே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அந்த ஆணையாளருடைய வருகையை தடை தடை செய்யும் வகையாக எந்த நடவடிக்கையை முன்னெடுக்காமல் அவருக்கு அந்த இடத்துக்கு வந்து அந்த வணிக கூத குளியலை கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தை பார்வையிடக்கூடிய வகையாக இங்குடைய ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்றதையும் இந்த அப்படியாகும் வர விரும்பு நாள் வருகையை தருவதற்கான ஏற்பாடு இருந்தால் அதுக்காக அந்த போராட்டக் களத்தில் இருக்கிறவர்கள் அதுக்கான வணிகளையும் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்றதையும் இந்த அன்பான வரப்பட உண்டு நன்றி